மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி. தமிழ் மக்களுக்கும் தற்காப்பு கலை நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். சிவபாரதி யூடியூப் சேனல் அகத்தியர் தற்காப்பு கலைக்கூடம் சார்பாக உங்களை வணங்கி வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில் நம்மளுடைய தற்காப்பு முறையில் ஒரு பிடி முறையை பார்ப்போம், எடுத்தறி முறையை பார்க்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு எடுத்தறி முறை. கரெக்டாக போட்டால் இது வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. கரெக்டாக பழகுங்க, அதே மாதிரி பயன்படுத்துங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம். இங்கே ஏறி அட்டாக் பண்ணுங்க. பாருங்க, அவர் ஏறி அடிச்சாரு. நம்மளுடைய வலது காலை இறக்கி வலது கையில் இப்படி தடுத்துட்டு இந்த காலை உள்ளே ஏற்றி இந்த சைடு திரும்பணும். பாருங்க, இதை தள்ளிட்டு இந்த காலை பிடிச்சா தூக்கி விடுங்க. வேற யாரையாவது தூக்கி போட்டால் மண்டை போயிடும், முட்டி போயிடும். வணக்கம். இங்கே ஓகே. இப்போ நீங்கள் பார்த்த இந்த பிடிமுறை, எடுத்தெறி முறை ரொம்ப அபாயமானது. ஈஸியாக கரெக்டாக பிடிச்சோம்னா தூக்கி போட முடியும். கொஞ்சம் மிஸ் பண்ணோம்னா தூக்கி போட முடியாது. கரெக்டாக பிடிச்சி போட்டு பழகுங்க, மணலில் பழகுங்க. பழகிக்கிட்டு தற்காப்புக்கு பயன்பட்டால் பயன்படுத்துங்க. ப தற்காப்புக்கு தேவைப்படும் போது பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.